ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வடகறி தான் செஞ்சுருந்தேன். அது எப்போவுமே வடகறினாலே கடலப்பருப்பில் தான் நம்ம எல்லாருமே செய்வோம். லேடிஸை பொறுத்த வரைக்கும் வடகறினா அது கடலப்பருப்பில் தான். நீங்கள் ஏன் ஒன் டைமாவது நம்ம துவரம் பருப்பில் செய்யணும்னு உங்களுக்கு தோணலை? நீங்கள் ஒன் டைம் துவரம் பருப்பில் செஞ்சு பாருங்கள். வடகறி உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து, வடையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ரெசிபி வந்து எனக்கு எங்கள் சித்தி தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் அதே ஃபாலோ பண்ணி ஒன் டைம் நான் செஞ்சேன். உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மோஸ்ட்லி நான் வடகறி செய்கிறதே நான் துவரம் பருப்பில் தான் செய்கிறேன். நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவரம் பருப்பை 2 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிட்டு மிக்சியில் 6 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இந்த பருப்பை நல்லா கழுவி அதில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு எண்ணெயில், எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது வந்து எண்ணெயில் போட்டு தான் பொரித்து எடுப்போம். எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் இட்லி குண்டால ஆவி கொளுத்தி தான் செய்வாங்க. இது வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதை நல்லா புட்டு வச்சுக்கணும். புட்டு மாதிரி நல்லா இது மாதிரி பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உதுத்து வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் போடுங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி விருப்பம் இருந்தால் தக்காளி போட்டுக்கோங்க. நாங்கள் தக்காளி சேர்க்க மாட்டோம், அதனால் வெறும் இது மட்டும் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிட்டு வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சோண்டு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்ட பிறகு இது உதுத்து வச்சுருக்கீங்களே, உதுத்து வைக்கும்போது ரொம்ப கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிக்சியில் ஒரு கிரேப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா இன்னும் நல்லா தூளாகிடும். அதை கொதிக்கும் போது எடுத்து கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு இன்னும் கொதி வரும்போது சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும் வடகறி. செம்ம டேஸ்ட்டாக இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பொங்கி வரும்போது மட்டும்தான் அதை போடணும். வடகறி போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் எப்போவுமே இட்லி ஊற்றும் போது துணி போட்டு தான் இட்லி ஊற்றுவேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணி இட்லி ஊற்றும் போது கூட ஒரு துணி போட்டு, காட்டன் துணி போட்டு இட்லி ஊற்றி பாருங்கள். இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மெத்து பூ மாதிரி இருக்கும் இட்லி. லாஸ்ட்டாக வந்து டம் போடும்போது புதினா இருந்ததுன்னா கொஞ்சம் புதினா சேர்த்து டம் போட்டு விட்டுருங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும். அதை பாருங்கள், சுட சுட இட்லியோட வடகறி வச்சு கொடுத்தேன் எங்கள் வீட்டுக்காருக்கு. சாப்பிட்டு அவர் கடலப்பருப்புன்னே அவர் கண்டுபிடிக்கவே இல்லை. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னார். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.